அருண் புதுசாக ஒரு பிளான் போடுறாங்க. ஆனால் அவங்க போட்ட பிளான்லேயே அவங்களே கீழே விழவும் செய்கிறாங்க. கொஞ்சம் அவமானப்பட்டு நிற்கவும் செய்கிறாங்க. அருணுக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஏன்னா ஒரு பக்கம் சீதா அவமானப்படுத்தினது போக அந்த முத்து மீனா கிட்டே நம்ம அவமானப்பட்டு நின்றுட்டோமேனு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரே வழி, அந்த குடும்பத்தில் இருக்கவங்கள நாம் நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா நாம் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த செஞ்சால் மட்டும்தான் அவங்க நம்ம வழிக்கு வருவாங்க அப்படின்னு நினைக்கவும் செய்கிறாங்க அருணும். அருண் இதுக்காக என்ன பண்ணுறாருன்னா புதுசாக ஒரு விஷயத்த வந்துட்டு செய்யவும் செய்கிறாரு. அவங்க அம்மா ரொம்பவே கஷ்டப்படுறவங்களாச்சே, அவங்க இங்கே பூக்கடை கூட வழி அதாவது நடத்த முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்திட்டு இருக்காங்கல்ல, அப்படி நினச்சிதான் அருண் ஒரு முக்கியமான பிளானை போடுறாரு. அடுத்த நாள் என்ன பண்ணுறாருன்னா அருண் தன்னுடைய ஆட்கள் கூட சேர்ந்து அந்த கோவிலுக்கு முன்னாடி பூக்கடை நடத்திட்டு இருக்க சந்திராவுடைய கடைக்கு போறாரு. வாங்க மாப்பிள்ள அப்படின்னு அங்கே அருண் அதாவது அருணை வந்து கூப்பிடுறாங்க சந்திராவும். அது வந்து அத்தை, நீங்கள் இந்த இடத்துல இந்த கடையை போடுறதுக்கு லைசன்ஸ் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கள் கடை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதனால நீங்கள் இந்த இடத்துல உடனே கடையை எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க நீங்கள் அப்படின்னு ஆடி போய் நிற்கிறாங்க இங்கே சந்திராவும். ஆமாங்க அத்தை, நான் உண்மையை தான் சொல்கிறேன், இந்த இடத்துல நீங்கள் கடை வைக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அருணுடைய பிளான் என்னன்னா, இந்த கடையை வந்துட்டு இங்கே கார்ப்பரேஷன் ஆட்களே வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே சந்திராவுக்காக ஒரு புது கடையை ஓப்பன் பண்ணி நல்ல மாதிரியான ஒரு பெரிய கடையை ஓப்பன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சதுனால இந்த விஷயத்த அவர் செய்கிறாரு. ஆனால் அது தெரியாத சந்திராவும் இங்கே ரொம்ப பதட்டப்படுறாங்க, பயப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கடை இவங்க கையை விட்டு போகணும், அதுக்கப்புறம் இங்கே முத்துவும் மீனாவும் வந்து உதவி செய்யறதுக்கு முன்னாடி நாம் இவங்களுக்கு உதவி செஞ்சு நல்ல பேரை எடுக்கணும், முத்து மீனாவெல்லாம் நமக்கு அப்பாற்பட்டு தான் நிற்கணும் அப்படின்னு அருண் நினைக்கிறதுனால இதை நிறைவேற்றிக்கணும்னு இப்படிப்பட்ட ஒரு ட்ராமாவை செய்யவும் பண்ணிட்டு இருக்காரு. உடனே பயந்து போன சந்திரா, இந்த கடையை நாங்கள் பல வருஷமா வச்சிருக்கோம், இப்போ போய் இந்த இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி மாப்பிள்ளன்னு சொல்ல, அத்தை இது என்னுடைய டியூட்டி, இவங்க இந்த கடையை எடுக்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க, தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாதீங்க அத்தை, இந்த கடையில் இல்லைன்னா என்ன, நான் உங்களுக்காக வேறு கடையை ஓப்பன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்ல, இல்லை மாப்பிள்ள, இது நானும் என் புருஷனும் என் மீனாவும் இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கான், அப்பப்போ எங்கள் சத்யா சீதான்னு எல்லாருமே இந்த கடையில் வேலை பார்த்துருக்காங்க, அப்படிப்பட்ட கடையை இங்கே தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் எப்படி மாப்பிள்ள என்னால் தாங்க முடியும்னு சொல்லிட்டு சந்திரா அழுகுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க எங்கள் அருணுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பார்த்துக்கிட்டு இருக்க அருணுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடையை எடுத்துட்டான், நம்ம மூலமா அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், நம்மளை பத்தி பெருமையா பேசணும், இதை தான் அருண் நினைக்கவும் செய்றாங்க. அந்த நேரத்துல முத்துவும் மீனாவும் அந்த இடத்துக்கு வர என்னாச்சுமான பதட்டத்தோட ஓடி வராங்க. வாயா முத்து வா அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்காங்க அருணும். என்னாச்சுமான்னு சொல்லி இங்க பதட்டத்தோட கேட்க, இல்லாடி இந்த இடத்துல கடையை போடக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, மாப்பிள்ளையும் வேறன்னு சொல்லும்போது, ஐயோ அத்தை இது என்னமோ நானே பண்ற மாதிரி சொல்றீங்க, கம்ப்ளைண்ட் வந்திருக்கிறதுனால அவங்க அதை எடுக்கிறாங்க, நான் என்னுடைய டியூட்டியை பண்றேன் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்க இப்படி இருக்கீங்களே சொல்லி மீனாவும் கோவப்பட்டு பேசவும் செய்றாங்க. உடனே இங்க சத்யா சீதான்னு எல்லாருமே வந்துடுறாங்க. கூட்டமும் கூடுது. இங்கே பிரச்சனை பண்ணாமல் விலகிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அருண் எவ்வளவோ சொல்கிறாங்க. உடனே முத்து அங்கே நின்றுட்டு இருக்க மீனா ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட இங்கே முத்து சிரிக்கவும் செய்கிறாங்க. இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமல் காரணம் இல்லாமல் சிரிச்சிட்டு இருக்கன்னு சொல்ல, இல்லை உன்னுடைய இந்த முட்டாள்தனத்தை நினச்சி தான் சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்கன்னு அவங்கள பக்கத்தில் நிற்கிற சந்திரா கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லாத இந்த கடையை நீங்கள் வாங்குறதுக்கு இங்கே முழுசும் போட்டிருக்கிறதுக்கான லைசன்ஸை நாங்கள் எப்போவோ வாங்கிட்டோம். இதனால் இங்கே இருக்கவங்க யாருக்கும் தொந்தரவு இல்லைன்னு நல்லாவே தெரியும். பூக்கடை அதுவும் கோவிலுக்கு முன்னாடி வச்சிருக்கவங்களுக்கு என்ன தொந்தரவு இருக்க போகுது, இல்லை மக்களுக்கு தான் என்ன தொந்தரவு இருக்க போகுது அப்படின்னு சொல்ல, என்ன தேவையில்லாமல் ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு அருண் கேட்குறாங்க. தேவையா இருக்கிறனால மட்டும்தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. இந்த கடை இங்கே இருக்கணும்னு நானும் மீனாவும் எப்பவும் முடிவு பண்ணிட்டோம்னு சொல்ல, அதை நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது, கவர்மெண்ட் முடிவு பண்ணணும்னு சொல்ல, நிறுத்து, நான் சொல்கிறது முதல்ல முழுசா கேளு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் பேச வராங்க. அப்போது சத்யா சீதான்னு எல்லாருமே மீனா பக்கத்தில் வந்து நிற்க முத்து சொல்கிறாங்க, மீனாவோட கடை ஆரம்பித்து கொஞ்ச நாளில் கார்ப்பரேஷன் ஆட்கள் வந்து மீனாவோட கடையை தூக்கிட்டு போனாங்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்ல, ஆ ஞாபகம் இருக்குது தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் மீனா உங்களை நினச்சி தான் ரொம்ப வருத்தப்பட்டான். பொதுமக்களுக்கு தொந்தரவு இடையூறுன்னு சொல்லி என் கடையை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் அதுவே நாளை பின்ன எங்கள் அம்மாவுக்கு அந்த நிலைமை வந்துட்டுனா அதால் அவங்களால தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லி வருத்தப்பட்டான். அதனால தான் யாருக்குமே தெரியாமல் அப்போவே உங்கள் கடையும் உங்களுக்கான இந்த இடத்தையும் நானே இங்கே பணம் கட்டி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதம் மாதம் அதுக்கான அமௌண்ட்டையும் நானும் மீனாவும் தான் கட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, என்ன தம்பி சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, ஆமாம் அத்தை, நீங்கள் இங்கே கடையை போட்டிருக்கீங்க அப்படின்றதுக்காக எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக கோவில் நிர்வாகமே அதுக்கான தரப்பு பதிலையும் லைசன்ஸையும் கூட வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வர்ற மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி எழுதி எழுத்துப்பூர்வமாக கையெழுத்து போட்டு அதையுமே நான் வாங்கி வச்சிருக்கேன். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த கடையை எடுக்கிறதுக்கான உரிமை யாருக்கும் இல்லை. இப்போ வந்துட்டு போன கவர்மெண்ட் ஆட்கள் யாருன்னு நீங்களே சொல்கிறீங்களா அப்படின்னு அங்கே நின்றுக்கிட்டு இருக்க அங்கே அருணை பற்றி பார்த்து கேட்குறாங்க. அருண் திகைச்சு போய் தான் நிற்கிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்தை இந்த முத்துவும் மீனாவும் சேர்ந்து செஞ்சுருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலேன்னு ரொம்ப வருத்தத்தோடு நிற்கிறாங்க. பக்கத்தில் வர சீதா, என்ன அருண் இதெல்லாம் அப்படின்னு ரொம்ப கோவத்தோட கேட்க, இல்லை சீதா வந்தேன்னு சொல்லி தயக்கத்தோட நிற்க, அது ஒன்றும் இல்லை சீதா, இங்கே ஏற்கனவே ஒரு பெரிய தப்பு பண்ணி அதனால் மாட்டிக்கிட்டோம், நம்மளுக்கு அசிங்கமாக போயிடுச்சு. இதுக்கப்புறமும் நாம் அதே கெட்ட பேரோட இருக்கக்கூடாது, நல்ல பேரையும் எடுக்கணும். அதே நேரத்தில் நானும் மீனாவும் இந்த வாழ்க்கைக்குள்ளே உங்களுக்குள்ளே வரக்கூடாதுன்றதான் இந்த ஆளோட எண்ணம். அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்ல, இதை சந்திரா காரி துப்புறாங்க. உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்லை? நானும் என் பொண்ணை உங்களுக்கு நம்பி தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டா பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கப்புறம் அவளை வச்சு எப்படி சந்தோஷமா வாழ்றோன்றதுல தான் வாழ்க்கையே இருக்கு. ஆரம்பத்தில் முத்து மீனாவுக்கு நடந்த கல்யாணம் இப்படிப்பட்ட ஒரு கல்யாணத்தை நான் பண்ணி கொடுத்துட்டேனேன்னு கவலைப்படாதனாலே இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை வாழ்றாளேன்னு நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கானா, சீதாவோட வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துருவீங்களோன்னு நான் ரொம்ப பயப்படுறேன் மாப்பிள்ள. அது மட்டுமா, இந்த ஒரு சின்ன விஷயத்துல இவ்வளோ பெரிய கோல்மால் பண்ணுற நீங்கள், அப்போது உங்கள் ப்ரொமோஷனில் நீங்கள் என்னென்ன கோல்மால் பண்ணியிருப்பீங்கன்னு எங்கள் சீதாவுமே கேள்வி கேட்குறாங்க. அசிங்கப்பட்டு சீதா முன்னாடி அருண் அவமானத்தோட நிற்க அங்கே கூடியிருந்த கூட்டமெல்லாம் கலைஞ்சு போகவும் செய்தும் முத்துவும் மீனாவும் அருண் தேவையில்லாமல் எங்களை பகைச்சிக்கிறாத நினச்சி நீயே உன்னுடைய தன்மானத்தையும் தகுதியையும் இழந்துட்டே இருக்க. இதுக்கு முன்னாடி இருந்த அருண் எப்படி கேத்தான், எவ்வளோ ஒரு நல்ல போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவன் இப்போ என்னைய பழி வாங்கணும்னு நீ ரொம்ப மட்டமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கன்னு அது உனக்கு புரியுதா இல்லையா? நீ உன்னுடைய வேலையை பார்த்தாலே உன்னுடைய தகுதியும் தராதரமும் உயர்ந்து போகும். மற்றவங்களை அழிக்கணும், மற்றவங்களுக்கு அது கிடைக்கக்கூடாதுன்னு நினச்ச உனக்கு இருக்கிற அந்த தகுதி தராதரமும் உன்னை விட்டு போகும் அப்படின்னு இங்கே முத்துவும் பேசுகிறாங்க. அதை கேட்டுட்டு அப்படியே அசிங்கப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க அங்கே அருணும். அது மட்டும் இல்லாமல் சந்திரா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமலும் நிற்கிறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கைக்கு நீங்கள் என்ன உத்தரவாதம் கொடுப்பீங்கன்னு இங்கே சந்திராவும் கேட்குறாங்க. இல்லை அத்தை அது வந்து அப்படின்னு சொல்ல வரும்போது, போதும்பா, உன்னை நம்பி என் பொண்ணு அந்த வீட்டில் இருந்ததெல்லாம் போதும். என்னைக்கு உன் மேலே அவளுக்கு நம்பிக்கை வருதோ அன்னைக்கு அவள் அந்த வீட்டுக்கு வருவான். அது வரைக்கும் சீதா எங்கள் கூடவே இருக்கட்டும். நாளுக்கு நாள் நீ என்ன பண்ணுவியோன்னு நினச்சி நான் பயந்து போய் இருக்கணுமான்னு சொல்ல எங்கள் சீதாவும் எதுவுமே பேசாமல் அம்மா பக்கத்துலேயே நிற்கிறாங்க. முத்துவும் மீனாவும் அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. நீ என்னைய பழி வாங்குறத நினச்சி சீதாவை பழி வாங்கிட்டு இருக்க, அது உனக்கு உன் கூட சீதா இல்லாதப்போ தான் புரியும் அப்படின்னு முத்துவும் சொல்ல அந்த இடத்துல அருண் அவமானப்பட்டு நிற்க அங்கே நின்று அத்தனை பேரும் அந்த இடத்த விட்டு போகவும் செய்கிறாங்க. அருணுக்கே இப்படிப்பட்ட ஒரு அடி தேவைதான். ஏன்னா திரும்ப திரும்ப தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு முத்துவா பழி வாங்கணும்னு ஒரு நோக்கத்தோட. ஆனால் அதில் அவரே தான் கீழே விழவும் செய்கிறாரு. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.